ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நாலே நாலு டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து, நம்ம வந்து வீட்டு வாசல் எப்போவுமே கமகமன்னு வாசனையாக இருக்குன்னு நம்ம ஆசைப்பட்டோன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். மாக்கோலம் போடுறதுக்கு முன்னாடி தேவையான அளவு மாவு பீஸ் எடுத்துட்டு அப்புறமேல் வந்து ஒரு பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் போட்டு அடுத்த நாள் அதே டைம் ஆகுறது வரைக்குமே அந்த நிலவாசல் ரொம்ப வாசனையாக ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மாவு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப லிக்விடாக எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்கு திக்காக எடுத்திங்கன்னா அது நல்லாவே இருக்காது, கோலம் திட்டு திட்டாக வரும். இப்படி ரொம்ப லிக்விடாக எடுத்துக்கோங்க. இந்த மாவு எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். பச்சரிசி மாவு எடுத்து நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு அப்புறமேல அதை ஒரு தட்டில் நல்லா பரத்தி, சேப்பெல்லாம் பண்ண தேவையில்லை, நல்லா பரத்திட்டு அப்புறமா அப்படியே எடுத்து வெயிலில் காய வச்சு வச்சிட்டிங்கன்னா 2 நாள் காஞ்சா போதும். காஞ்சா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நமக்கு தேவையான டைமில் எடுத்து கோலம் போட்டுக்கலாம். நினச்ச உடனே மாக்கோலம் போட்டுக்கலாம். மாக்கோலம் வீட்டு வாசலில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம லிக்யூடாக நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல இந்த மாவை, அதனால தான் நம்ம கோலம் போடும்போது இது மாதிரி இருக்குது. ஆனால் காஞ்சி வரும்போது பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்ப கலராக சூப்பராக இருக்கும். இதே இது ரொம்ப திக்காக நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லாவே இருக்காது, பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி திக்கு திக்காக இருக்கும். இது நல்லா காயலை, நல்லா காஞ்ச பிறகு சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். இப்போ ரெண்டாவது டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வந்து சுக்கு நல்லா தோல் சீவி எடுத்துக்கணும். எடுத்து சீவிட்டு அப்படியே போட்டிங்கன்னா மிக்சியில் அடிபடாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 3 நல்லா சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் கத்தி வச்சு தம்பிள்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தான் மஞ்சளையும் பீஸ் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். விரலி மஞ்சள் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம பீஸ் பண்ணி வச்ச சுக்கு, அடுத்து வந்து மஞ்சள், பீஸ் பண்ணி வச்ச மஞ்சள், கூடவே நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க.
உங்க ஏரியா.
இது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கு, நல்ல மிளகு, மஞ்சள் மூணுமே ஆன்டிபயாட்டிக்கில் உள்ளது, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இதை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு இது மாதிரி சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க நல்லா. இது டெய்லியுமே நீங்கள் நைட்டு பால் குடிப்பீங்களா? நீங்கள் குடிக்கும்போது இல்லை பிள்ளைங்க சின்ன குழந்தைங்க பால் குடிக்கும்போது இது ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
வேண்டாம் வேண்டாம்.
சளி பிடிக்கிறது, ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது, நம்ம சாப்பிட்டது அன்றைக்கி ஜீரணம் ஆகிறது, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இது எனக்கு 2-3 மாதம் வர வரும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இதெல்லாம் வேஸ்ட்டு, இது தேவையில்லை. பாருங்கள், இது தேவையில்லை.
கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நாலாவது டிப்ஸுக்கு மூணாவது டிப்ஸுக்கு வந்துடலாம். சாரி, மூணாவது டிப்ஸு, நம்ம சல்லடையெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு மாவு சலிச்சாலும் சரி, இது மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் சலிச்சிட்டு நம்ம சல்லடையை அப்படியே கொண்டு வச்சுருவோம். கபோர்டில் வைப்போம், இல்லாட்டி அப்படியே கொண்டு வச்சுருவோம். வைக்கும்போது கபோர்டுக்குள்ளே வச்சு லாக் பண்ணி வச்சுருந்தாலுமே அதில் பல்லி, பாச்சா, இந்த சின்ன சின்ன கரப்பான்பூச்சிகள் எல்லாமே அதில் போய் உட்காந்துருக்கும். அடுத்த வாட்டி யூஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும், மனசுக்கு திருப்தியே இருக்காது. அது மாதிரி இல்லாமல் இது மாதிரி ஒரு பையில் வச்சு, இதே மாதிரி ஒரு பை இல்லைனா ஒரு கவர் அது மாதிரி எடுத்து வச்சு இதே மாதிரி கவர் பண்ணி வச்சு கபோர்ட்லேயோ இல்லைனா நீங்கள் எங்கே சல்லடை வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சிங்கன்னா அடுத்த வாட்டி யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த இதுவுமே இருக்காது, திருப்தியாக யூஸ் பண்ணலாம். சல்லடையை அடிக்கடி கழுவி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுல்ல. நாலாவது டிப்ஸ் பாருங்கள். இதுவும் நம்ம டெய்லி ப்ரூ காஃபி இல்லாட்டி டீ இது மாதிரி டெய்லியுமே இது மாதிரி குடிச்சிக்கிட்டு இருப்போம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அது எப்போவாது ஒருக்கா குடித்தா பரவாயில்ல. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் மல்லி, உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளவோ எவ்வளோ நாளைக்கு வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்தவாறு மல்லி, பட்டை, ஏலக்காய், கூடவே வந்து கொஞ்சம் நல்ல மிளகு, இந்த நாலுமே எடுத்து கிராம்பும் எடுத்துக்கணும். கிராம்பு இவ்வளவும் எடுத்து நல்லா வறுத்துக்கணும். இந்த வறுக்கும் போது இந்த வாசனமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வாசமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வறுத்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த வாசனை வரது வர வறுத்துக்கணும். டெய்லி டீ காஃபி எல்லாம் குடிக்கிறதுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துட்டு அப்புறமேல் அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் குறை குறையாக எடுத்துக்கணும். இதை நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ நல்லா வறுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம டீ காஃபி எல்லாம் போடுவோம்ல, அந்த டைமில் ஈவினிங் டைமில் பால் நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம பால் எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதுக்கு தகுந்தவாறு ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன், 1.5 ஸ்பூன், அந்த பால் அளவுக்கு தகுந்தவாறு ஒரு டம்ளர் பாலுக்கு அரை ஸ்பூன் போதும். நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.